ஒரு அருமையான ஒரு திறமையான ஒரு இளைஞன். டே ஒன்ல நான் அவனை சந்தித்தது வந்து வட சென்னை படப்பிடிப்பு தளத்தில் தான் பார்த்தேன். வெற்றிமாறன் தான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். நான் வட சென்னை திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாடியே ரஷ் பார்க்கும் பொழுதே நான் பார்த்துட்டு சொன்னேன், நான் தனுஷ் போன்ற ஒரு பெரிய நடிகர், அந்த தனுஷ் போன்ற ஒரு பெரிய நடிகருக்கு முன்னாடி நின்று நடிக்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். நான் சொன்னேன், இவன் பிரமாதமாக பண்ணியிருக்கான் அந்த சீனு அப்படின்னு. அந்த தனுஷ் வந்து வீட்டில் வந்து பொண்ணு கேட்டு வருவார். பொண்ணு கேட்டு வரும்போது அவங்க அப்பா தர மறுத்துருவாங்க. அப்போ அவங்க அப்பாவை அடிச்சுட்டு ஒரு டயலாக் பேசுவான். அந்த சீனில் மொத்தமாக ஸ்கோர் பண்ணுறது சரண் தான். தனுஷ் அமைதியாக நிற்பார் அவர். அப்போ அதுதான் எனக்கு அவனை வந்து அவன் மேலே ரொம்ப ஈர்ப்பு வந்தது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி பார்த்தனோ அப்படி தான் என்னுடைய மாயவலைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டர். அந்த படத்தின் மையப்புள்ளியே சரண் தான். அவனை கூப்பிட்டே நீ பண்ணுறியான்னு கேட்டேன். சார் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் சார் நான் அப்படின்னா. நான் ஹீரோவாக கேட்டுட்ருக்காங்க சார், ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா. டே இதில் ஹீரோலாம் இல்லைடா, எல்லாமே கேரக்டர்ஸ் தான் அப்படின்னு. அதனால் என்ன சார் பரவாயில்ல சார் நான் பண்ணுறேன் அப்படின்னா. படம் படம் முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்கான். நான் வந்து கூடுதலாக அவனுக்காக இதை சொல்லலை, அந்த படத்தோட மையப்புள்ளியே அவன் தான். அவனை சுற்றி தான் கதையே நகரும், அவன் தான் எல்லா டேர்னிங் பாயிண்ட்டையும் ஏற்படுத்துகிற படத்தில். அந்த படப்பிடிப்பு தளத்தில், வட சென்னை படப்பிடிப்பு தளத்தில் எப்படி பார்த்தனோ அல்லது மாயாவளியில் எப்படி பார்த்தனோ இப்பவும் அப்படி தான் இருக்கான். அவன்கிட்ட அந்த பணிவு, அந்த அன்பு, அந்த அடக்கம் துளி கூட மாறலை. அவன் போக வேண்டிய உயரம் இன்னும் நிறைய இருக்குது. திறமையான ஒரு நடிகர். சும்மா ஒருத்தவங்களை வந்து முகஸ்துதிக்காக சார் சார்னு சொல்கிறது வேற, அன்பால் சொல்கிறது வேற. அப்படி அவன் உண்மையிலே அன்பாலையும் அடக்கத்தோடையும் சொல்ல அந்த வகையில் சரண் போக வேண்டிய உயரம் தூர. நிச்சயமாக சரண் உனக்கு இறைவனுடைய அருள் இருக்கும். அது ஒரு நல்ல துவக்க விழாவாக இருந்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் தம்பிராமையா அண்ணனை வந்து நான் ரொம்ப எனக்கு தொடக்க காலகட்டத்தில் பழக்கம் இல்லை, சமீப காலத்தில் தான் அதிக பழக்கம். ஆனால் தூரத்தில் இருந்தே நமக்கு பழகலைனாலும் ஒருத்தரை பிடிக்கும் இல்லையா, அதுபோல் அவரை எனக்கு பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும். கும்கி படமாக இருக்கட்டும், வினோதய சித்தம் படம் பார்த்துட்டு நான் இப்படி ஒருத்தர் அந்த அந்த கேரக்டருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. வினோதய சித்தம் படத்தில் தம்பிராமையா அண்ணன் பண்ணினேன், பேர் தம்பி, ஆனால் அண்ணன் தான் கூப்பிட்டாகணும். ஆமாம், நம்ம அதுக்காக தம்பி சொல்ல முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
இப்போது இன்னைக்கு காலையில் கூட இந்தியன் பார்த்துட்டு வந்தேன் நான். அவ்வளவு ஜாம்பவான்களுக்கு நடுவில் அவர் நிற்கிறார். அவருடைய கேரக்டர் தனி ஒருவனில் பக்கத்தில் வந்து அரவிந்த் சாமி சார் பக்கத்தில் இருந்து அவரை ஓவர் கம் பண்ணுவார். அவருடைய பெர்ஃபார்மன்ஸில் எங்கேயுமே ஒரு புள்ளி கூட சோட சொல்ல முடியாத அளவுக்கு அண்ணனுடைய நடிப்பு இருக்கும். அதே போல் கிங்ஸ்லி அவருடைய நான் படம் பார்த்து நெல்சனுடைய ரெண்டு படங்கள்லையும் பார்த்து இந்த அப்படி சொல்லுவார், ஒரு கையை வச்சுக்கிட்டு, ஓ இப்படி வர்றியா அப்படிம்பார் கையை வச்சு. உன்னை கூப்பிட்றாரு, ஏதோ விட்டுட்டு போயிட்டியா ஆஃபீஸர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து மக்களை வந்து சிரிக்க வைக்கிற அந்த ஒரு வித்தையை வந்து கிங்ஸ்லி கிட்ட இருக்கு. அப்போது எல்லாமே திறமையான மூணு ஆட்கள் அந்த திரை விளம்பரத்தில் இருக்காங்க. ஒரு ப்ராமிசிங்கான டைரக்டர் இருக்கார். ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு பார்ப்பதற்கும் அல்லது மக்களை போய் சேர்வதற்கும் தகுதியுள்ள படமாக மாறும். அந்த வகையில் இந்த துவக்க விழாவை வந்து ஒரு நல்ல பூஜையோடு தொடங்கிய எல்லோருக்கும், ஆத்மார்த்தமாக வாழ்த்து வந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைத்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணனுடைய வெற்றிக்கும் சரணுடைய வெற்றிக்கும் எல்லோருடைய வெற்றிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி.